இஸ்லாமியர் கடையில் கறி நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஏன் அப்படின்னா, மற்ற கடையில் நல்லா இருக்காதுன்னு இல்லை, பெரும்பான்மை இஸ்லாமிய கடையில் நல்லா இருக்கும். ஏன்னா அது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஹலால் அடிப்படையில் சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, ஹலால் என்பது ஒரு நோய் வந்த ஆடையோ மாடையோ கோழியோ இருக்கக்கூடாது, நோய் உற்றதா இருக்கக்கூடாது. பேசிக், முதல் பேசிக் அதுதான். நோய் உற்றதாகவோ உடல் ஊனமுற்றதாக இருக்கிற விலங்குகளை இறைச்சிக்கு வெட்டக்கூடாது என்பது ஹலாலின் முதன்மையானது. அப்போ உங்களுக்கு எடுத்த உடனே என்னதுன்னா, நோய் வந்து இறக்கம் தருவாயில் இருக்கிற ஒரு ஆடோ கோழியோ இருக்குதுன்னு வச்சுங்களேன், அதை வித்துருவாங்க, கசாப்பு கொடுத்துடலாம் கொடுத்துருவாங்க, அதை பாய் வாங்க மாட்டாரு. அப்புறம் அந்த நோய் வாய்ப்பட்டு இருக்கு, நடக்கவே முடியல, அது சிக்கா இருக்குதுன்னு சொன்னா அதை அவங்க பயன்படுத்த மாட்டார். ஹலால் முறையில் அது தவறானதுங்கிறதுனால. அப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த உரைச்சி அந்த இறைச்சி ஹலால் பிரகாரம் பார்க்கும்போது முதல்ல அதை தேர்ந்தெடுத்து வாங்குறாங்கல்ல, அப்பவே அது வந்து சரியான உணவா மாறுது. நோய் வந்த ஆடையோ மாடையோ கோழியோ சாப்பிடுது, பிரச்சனைக்குரியதா மாறுது. அப்ப அங்கேயே தரமா மாறுது. அதுக்கு பிற்பாடு அந்த ஹலால் முறையில் அறுக்கப்படுறது அப்படிங்கிறது என்னன்னு சொன்னா, அறுக்கப்படுற விலங்குக்கு வழி தெரியாமல் சாப்பிட்றதுன்னு முடிவாயிடுச்சு. அதை கொடூரமா மோசமான மொக்கையான கத்தியில வச்சு வெட்டி கரு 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 கருன்னு அது துடிக்க துடிக்க அறுப்பது இருக்குது இருக்குல்ல, அது ரொம்ப கொடூரமானது என்பதனால் அதை ஹலாலில் தடை செய்யப்படுது. அப்ப நீங்க நோய் வந்த மாட்டை ஆட்டை ஆட்டையை அறுக்கக்கூடாது. அப்படியே அறுக்கிறதா இருந்தா அதை துடி துடிக்க துன்பப்படுத்தி கொல்ல கொல்ல கொல்லக்கூடாது. அதை வந்து சரியா வெட்ட தெரியாதவங்கட்டி அதை பண்ணக்கூடாது. அப்போ அது முறையா தெரியணும்னா அதுக்கு ஷார்ப்பான நைஃப் இருக்கணும். எந்த இடத்தில் அதை அறுத்தா உடனே அது வழி தெரியாம உயிர் போகும், அது வழியே தெரியாம செத்து போயிடணும். அது அப்போ மூளைக்கு போற நரம்பை கட் பண்ற முறையில அறுக்கணும் என்பது அடுத்தது என்பது ஹலாலில் அடுத்த கட்டம், அது அறுக்கிறது. அதற்கு பிற்பாடு மூன்றாவது என்னன்னா, அறுத்த ஆடையோ அல்லது உணவு சாப்பிட்ற விஷயத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா, இஸ்லாமிய பாய் என்ன பண்ணுவாருன்னா, உடனே அதை வெட்டி கூறுபட மாட்டார், தலைகீழ கட்டி தொங்க விட்டுருவாரு. தலைகீழ தொங்க விட்ட பிறகு அது ரொம்ப நேரம் தலைகீழ தொங்கும். தொங்கணும்னா உடல்ல இருக்க ரத்தம் முழுக்க வெளியேறும். எல்லாம் வெளியேறினதுக்கு பிற்பாடு தான் அதை இறைச்சிக்கு எந்த பகுதி எது சிறப்பா இருக்குங்கிறது கரெக்டா பிரிச்சு வைப்பாரு. அந்த ஏன் ரத்தம் வெளியேறாருன்னு சொன்னா, நோய் வந்து ரத்தத்துல தான் இருக்கு. ஒரு மனிதனுக்கான நோய் கூறுகள் எங்க இருக்கு, நோய் ஒருத்தருக்கு என்ன நோய் இருக்குங்கிறத நீங்க டெஸ்ட் பண்ணணும். பிளட் டெஸ்ட் பண்ணாதான் என்ன நோயின்னு தெரியும். அப்ப ரத்தத்தை முற்றிலுமாக வெளியேற்றி விட்டுட்டு அதற்கு பிற்காடு தான் அதை செய்யணுங்க. ரத்தத்தை சாப்பிடக்கூடாது. ரத்த பொரியல் சாப்பிட்றது பழக்கமா இருக்குது. ஆக்சுவலா ஹலால் முறையில என்னன்னா ரத்தத்தை சாப்பிடக்கூடாதுங்கிறது இஸ்லாமிய முறையும் கூட. அப்ப நோய் நோய் வந்து ஆட்டை வெட்டக்கூடாது, அது பிறகு அது வழி இல்லாம கொள்ளணும். அதுக்கு பிற்பாடு மிச்ச வச்ச ஏதாவது அதுல கிருமிகள் இருக்கும்னா அந்த ரத்தத்தை முத்துமா வெளியேற்றிட்டு அதற்கு பிற்பாடு இறைச்சியை கொண்டு வரணுங்கிற ஹலால் என்பது நூறு சதவீதம் சுகாதாரம் சார்ந்தது, உணவு சாப்பிட்றவங்களுக்கான சுகாதாரம் சார்ந்ததுங்கிறதுனால தான் இந்துக்கள் அதை விரும்பி சாப்பிட்றாங்க.